ரஷ்யா உக்ரைன் போர் நடந்த சமயத்தில் இந்தியாவின் ஒரு ஆயுதம் பயன்படுத்தப்பட்டது. அந்த ஆயுதத்தை கண்டு உலகமே பயப்பட்டது. எதனால தெரியுமா? வீடியோ கடைசி வரை பாருங்க. சமீபத்தில் பாகிஸ்தான் செய்த தீவிரவாத செயல்களுக்கு பதிலடி கொடுக்குற வகையில நாமும் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தினோம். அந்த ஆயுதத்தை பாகிஸ்தான் மற்றும் உக்ரைனால தடுக்க முடியல. அந்த நாட்டு ராணுவம் ரொம்ப பயந்தாங்க. இப்படி இருக்கும் இந்த சாயத்தில் தான் அந்த ஏவுகணையின் வேகத்தை அதிகரிக்க கூடிய ஆயுதத்தின் இன்ஜின் பரிசோதிக்க போறாங்க. இப்போது அதன் வேகம் ஒளியின் வேகத்தை விட மேக் மூன்று இருந்து மேக் நான்கு ஐந்து ஆக மாறுகிறது. முன்னாடி இருந்த வேகத்தை கண்டே பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய எதிரி நாடுகள் நடுங்குவாங்க. மேலும் இந்த ஆயுதம் இந்தியாவில் இருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட உள்ளன. இதனால் இந்தியாவின் பொருளாதாரமும் மேம்படும். உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவுக்கு மதிப்பும் அதிகரிக்கும். இந்த வீடியோ பிடிச்சி இருந்தால்.